எப்பயுமே கர்த்தருடைய பிள்ளைங்க, நான் சொல்கிறது கர்த்தருடைய ரேஞ்சுக்கு நம்ம போகணும். நம்ம போகணுங்கிறத விட அவர் நம்மளை அப்படி தான் எதிர்பார்க்கிறார். அப்பா பணக்காரனாகவும் புள்ள பிச்சைக்காரனாகவும் இருந்தால் இது எந்த விதத்தில் நியாயமான விஷயம் சொல்லுங்க? ஹல்லேலூயா. அப்பா பணக்காரனா அப்பா கோடீஸ்வரன் சொன்னால் பிள்ளையும் அந்த அளவுக்கு இருந்தாதாங்க அப்பாவுக்கே ஒரு மரியாதை, அப்பாவுக்கே ஒரு கனம். ஹல்லேலூயா. ஏன் நீ என்னையா இப்படி இருக்கிற, உன் புள்ள என்னையா இப்படி இருக்கிற கேட்கும்போது நம்முடைய மனசு எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா. அப்போ என்ன, தேவன் வந்து தரமாட்டேன்னு சொல்றாரா? இல்லை, அவர் எல்லாவற்றையும் தருவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து விட்டார் என்பதுதான் உண்மையான விஷயம். அப்போ ஏன் நம்முடைய வாழ்க்கை நம்ம வந்து மாறவே இல்லை? ஏன் மாறலை? அதுக்கு சில வழிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இந்த பத்திரத்தை, இந்த உயிலை, இந்த வசனத்தை நீ இப்படி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதன்படி நம்ம பயன்படுத்தும் போது இந்த வசனங்களை அதன்படி ஆவியானவருடைய பலத்தை கொண்டு ஆவியானவருடைய ஒத்தாசையினாலே நாம் அந்த வசனங்களை நம்ம பயன்படுத்தும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். அது அப்படியே கட்ட அவிழ்க்கப்படும் அந்த ஆசீர்வாதங்கள். ஹல்லேலூயா. நமக்குள்ள ஒரு தாகம், ஒரு வாஞ்சை, நம்ம எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும் முன்னேறணும். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை, வேதாகம கல்லூரியில் நான் படிக்கும்போது நான் வேதத்தில் ஃபஸ்ட்டு டைம் நான் கற்றுக்கிட்டது சங்கீதம் ஒன்று தான். சங்கீதம் ஒன்று, இரவும் பகலும் அப்படி வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நான் பா அப்படியே உட்காந்து யோசிக்க ஆரம்பித்தேன். நமக்கு பேக்ரவுண்ட் நல்ல பேக்ரவுண்டு கிடையாது, நல்ல படிப்பு கிடையாது, நம்ம வந்து பூமியில் வாழ்கிறதுக்கு நல்ல பெரிய ரிச்சாக வாழ்கிறதுக்கு எந்த விதமான வழியும் கிடையாது. ஆனால் பைபிளில் ஒரே ஒரு வழி தெரிஞ்சு போச்சு. என்ன வழி? இரவும் பகலும் அப்படி வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன். இதை விட்டு இந்த வசனம் வந்து இதை இந்த ஒன்று போதும் நான் வாழ்க்கையில் மேலே வர்றதுக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே அந்த ஒரு வசனத்தை தாங்க எடுத்தேன். நைட்டும் பகலும் பைபிளை படிப்பேன் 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 படிச்சுக்கிட்டே இருப்பேன் படிச்சுக்கிட்டே இருப்பேன். உடனே எங்கே நான் எங்கே ஆசீர்வதிக்கப்பட்டேன்னா இல்லை, பயங்கரமான சோதனைகள், பயங்கரமான பிரச்சனைகள், பயங்கரமான அவமானங்கள், பயங்கரமான போராட்டங்கள், ஊழியமா ஐயோ அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் த அப்படியே தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து இதோ இன்றைக்கு கர்த்தர் என்னை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்தாலும் சமைக்கிறது இல்லை, ஹோட்டல் சாப்பாடு தான். கூட்டிகிட்டு போய் உங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிடுங்க. ஹல்லேலூயா. அது எத்த அஞ்சாயிரம் பில்லு வந்தாலும் சரி, பத்தாயிரம் பில்லு வந்தாலும் சரி, கர்த்தர் அப்படி நம்மளை நடத்தி கொண்டு வருகிறார். ஒரே ஒரு விஷயந்தாங்க, இரவும் பகலும் அப்படி வேதத்தில் தியானமாக இருக்கிற அந்த ஒரு வசனம் தான், வேற வசனமே கிடையாது. அடுத்தது ஒரு வசனம் கிடைச்சிச்சு, யாக்கோபு ஒன்று அஞ்சுல. ஏன்னா நமக்கு வந்து அந்த வசனத்தை கூட நம்ம வந்து ஒரு ஞானமாக செயல்படணும். ஞானம் ரொம்ப முக்கியம். அது உட்காந்து ஜெபம் பண்ணுவேன் பாருங்க, அந்த யாக்கோபு ஒன்று அஞ்சுல கையை வச்சு, ஆண்டவரே எனக்கு ஞானத்தின் ஆவியை தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. ஸோ பைபிளில் நமக்கு வந்து நம்ம வந்து பெரிய நம்மளாம் வாழ்கிற வாழ்க்கையை பெரிய அளவில் ரிச்சாக வாழணுங்க.
இப்போ நான் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் பெரிய அப்படியே கர்த்தரை அந்த மாதிரிலாம் கிடையாது. அதுக்காக உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். அல்லேலூயா. கடந்த நாட்களில் நாங்கள் வந்து ஜெபிச்சிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை கர்த்தர் வந்து சொல்லி கொடுத்தார். என்ன விஷயம் சொல்லி கொடுத்தாருன்னா, ஜாய், ஊற்று ஊற்று இருக்குதுல்ல, ஊற்று ஏதேன் தோட்டத்தில் நாலு ஆறுகள் போனது. ஊற்று இருக்குல்ல, அது நாலு ஆறா ஒரு ஊற்று தண்ணீர் ஆறுகளாய் பிரிந்து போகணும்னா அந்த ஊற்றினுடைய அளவு எவ்வளோ பெருசு இருக்கணும்னு கேட்டார். அல்லேலூயா. ஒரு சின்ன ஊற்று இருந்துச்சுன்னா அதில் குடிக்கிறதுக்கு தான் ஜாய் தண்ணி பிடிக்க முடியும், தண்ணி பிடிச்சிக்கலாம். ஆமேன். அதே ஊற்று பெரிய ஊற்றாக இருந்தால் ஒரு நாலு ஆறாய் நதிகளாய் பாய்ந்து போகணும்னா ஊற்றினுடைய அகலம் எவ்வளோ பெருசு இருக்க வேண்டும், ஊற்றினுடைய ஆழம் எவ்வளோ பெருசு இருக்க வேண்டும், ஊற்றினுடைய நீளம் எவ்வளோ பெருசு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. என்ன சாமி இப்படி பேச சொல்றீங்க? ஆமா ஜாய், உன்னுடைய உனக்குள்ளே இருக்கிறதான உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஊற்று எந்த அளவுக்கு ஆழமாய் ஆழமாய் இருக்கிறதோ, எந்த அளவுக்கு அகலமாய் அகலமாய் இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் ஜாய் அதில் தண்ணீர் இருந்து அது நதியாய் புறப்பட்டு போகும்னு சொல்லி கேட்டேன். நான் சொன்னேன், ஏன் சாமி இப்படி வந்து நீங்கள் வந்து எனக்கு வயசாகிட்டே போகுது, நீங்கள் புதுசு புதுசாக இப்போ தான் இப்போ தான் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டே இருப்பீங்களான்னு கேட்டேன். இதெல்லாம் முன்னாடியே சொல்லி கொடுக்குறது இல்லைன்னு கேட்டேன். ஏன் ஜாய், நீ முன்னாடியே வந்து வந்து என்கிட்ட உட்காந்து உட்காந்து கேட்டுட்ருக்கியா? நீ இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு கரெக்டாக கேட்டேன்னா நான் சொல்லி கொடுப்பேன். ஹல்லேலூயா. இப்போது சபைக்காக ஜெபிக்கிறதுனால நிறைய விஷயங்களை கர்த்தர் வெளியே வெளிப்படுத்துறாரு. சொல்றாரு, நீ வந்து கேட்டியா, நீனு நீ கேட்டதை ஏதாவது நான் இல்லைன்னு சொல்லியிருக்கிறேனா நான்? அப்போது வே இன் அப்போ தான் திருப்பி பார்த்தேன் நான், ஆஹா ஆஹா, இன்னும் நமக்கு நிறைய விஷயங்கள் புரியல, இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியல. அல்லேலூயா. அப்போ என் ஊற்றை ஆண்டவரே, நாங்கள் ரெண்டு பேரும் தான் உட்காந்துருக்கிறோம். அந்நிய அப்படியே வருது, ஆவியானவர் அப்படியே ஃப்ளோ பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ எங்களுடைய ஊற்றை நாங்கள் பெரிதாக்க வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்வது சுவாமி? அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இரு, அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இரு, வேதத்தை வாசித்து கொண்டே இரு, வேதத்தை வாசித்து கொண்டே இரு, அதை தியானித்து கொண்டே இரு. உன் ஊற்று ஆழமாய் ஆழமாய் போகும். அது எவ்வளோ ஆழமாய் அகலமாய் பெரிதாய் கொண்டே போகிறதோ அந்த அளவுக்கு தண்ணீர் வெளியேறி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஸோ கர்த்தர் நமக்கு என்ன சொல்லித்தராரோ அவருடைய சமூகத்தில் உட்காந்து அது ஒன்றை நம்ம செய்யும்போது நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள், ஏன் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள்? கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவருடைய வேதத்தை வாசித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி கேட்டு அதன்படி இன்னும் நம்ம செய்ய ஆரம்பிக்கல, அதனால பிளஸ்ஸிங் வரல.
அதுக்கு காரணம் கர்த்தர் கிடையாது. அவர் எப்பயுமே வந்து என்ன நினைக்கிறாருன்னா, என் பக்கத்துல உட்காரு, என்னோடு கூட உட்காரு, என் சிங்காசனத்தோடு கூட உட்காருன்னு எல்லாத்தையும் கொடுத்த கர்த்தர் அவருடைய அவர் இருக்கிற அளவுக்கு தான் நம்மளை ஆசீர்வதிக்க நினைக்கிறார். அதை விட ஒரு மடங்கு அதிகமாக தான் நம்மளை ஆசீர்வதிக்க நினைக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து எப்பயுமே ஒரு தரித்திரம், ஒரு வறுமை, ஒரு போராட்டம், கடன் அதிலெல்லாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏதோ ஒரு வசனத்தை நீங்கள் பிடிச்சிட்டு அந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லிக்க எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நான் நிரப்ப போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும், இதுக்கு நிறைய சொன்னார், நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆ எல்லாவற்றாலும் நிரப்புவாராம். அன்பில உங்களை நிரப்புவார், எல்லாரையும் கிருபையில நிரப்புவார், ஐஸ்வர்யத்துல நிரப்புவார், ஆசீர்வாதத்துல நிரப்புவார், சந்தோஷத்துல நிரப்புவார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புவார். நிரப்புகிற கர்த்தர் நம்முடைய கர்த்தர். ஹல்லேலூயா. நான் கர்த்தருடைய பிரசன்னத்துல உட்காரும்போது கர்த்தர் சொன்னார், யாரிடத்தில் நான் பிரியமா இருப்பேன் தெரியுமா? ஹல்லேலூயா. கர்த்தர் வந்து ஜெபிக்கிறவங்க மேல ரொம்ப பிரியமா இருப்பாராம். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் வந்து நாற்பத்தி ரெண்டு ஒண்ணுல நாம் வாசிக்கும் போது இயேசுவை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்குது, இதோ என் ஆத்துமாவுக்கு மிகவும் பிரியமானவர் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ இதோ நான் நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே, என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். ஸோ ஆத்துமாவுக்கு கர்த்தர் சொல்றாரு, என் ஆத்துமாவுக்கு ரொம்ப பிரியமானவர் தான் இயேசு. ஹல்லேலூயா. இப்போ நீங்க நிறைய வாசிக்கலாம், இயேசு எப்போதும் ஜெபித்து கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. அவர் எப்பொழுதும் ஆவியிலே நிரம்பி இருந்தார். அதனால அவர் சொல்றாரு, என் ஆத்மாவுக்கு ரொம்ப பிடிச்சவர் என் தாசன். ஹல்லேலூயா. தானியேல் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல வாசிக்கும் போது, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹல்லேலூயா. ஸோ எனக்கு நீ மிகவும் பிரியமானவன்னா தானியேல் ஜெபிக்கிறவராய் இருந்தார். மூன்று நேரமும் அவர் என்ன பண்ணாராம், அவர் ஜெபிக்கிறவராய் இருந்தார். உபவாசித்து அவர் ஜெபிக்கிறவராய் இருந்தார். அதனாலதான் அந்த தேவதூதன் வரும்போது கர்த்தர் பேசும்போது அவர் சொல்றாரு, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். பத்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல நான் பதினோராம் வசனத்துல வாசிக்கும் போது, நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன், பிரியமான புருஷனே. ஏன் அவர் மூன்று வாரமாய் அங்கே உபவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். பிரியமான புருஷனே. எல்லாரும் என்ன பாருங்க, இது செய்தியே கிடையாது, அதனால என்னை மட்டும் பாருங்க. ஹல்லேலூயா. ஸோ அவர் ஜெபிக்கிறார். சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு நாளைக்கு நான் ஏழு முறை கர்த்தரை துதிப்பேன்.
மூன்று முறை ஜெபித்த, எப்பொழுதும் ஜெபித்த இயேசு பிரியமானவர். ஹல்லேலூயா. ரோமர் பதினாலு பதினெட்டுல வாசிக்கும் போது கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் மிகவும் பிரியமானவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்கிறது ஒன்று, கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறது ஒன்று. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறது என்றால் அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து, எனக்காக, நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், எனக்காக கடைக்கு போயிட்டு வந்து தர்றது, எனக்காக ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறது, அது எனக்காக, அது எனக்காக செஞ்சாலும் அது கர்த்தருக்கு செஞ்ச மாதிரி தான். அப்படிதான் வசனமே சொல்லுது. ஹல்லேலூயா. இந்த சிறியரில் ஒருவனை ஏற்றுக்கொண்டு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும், என் நாமத்தினால தீர்க்கதரிசி நாமத்தினால் வருகிற ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதனுடைய பலனை அடையாமல் போகான். ஹல்லேலூயா. எலியா தீர்க்கதரிசி நான் சொன்னார் அவர்கிட்ட வந்து, அம்மா போய் எனக்கு என்ன பண்ணு, முதல்ல எனக்கு ஒரு அப்பத்தை சுட்டு கொண்டாந்து கொடு, அந்த கொஞ்சம் மாவுல கொஞ்சம் எண்ணெயில எனக்கு ஒரு அப்பத்தை கொடு, கர்த்தருக்கு கொண்டாந்து கொடுன்னு நான் சொல்லி கேட்டாரு. அப்படியே கேட்டாரு, கர்த்தருக்கு ஒரு அப்பத்தை கொடு, அப்போது கர்த்தர் உன் பானையை ஆசீர்வதிப்பாருன்னு சொன்னாரு. நீ எனக்கு கொண்டாந்து கொடு, அப்புறமா நீயும் உன் பிள்ளைங்க இருக்கிறத சாப்பிட்டுக்கலான்னாரு. ஆனால் பா பாத்திரத்தில் மாவு எண்ணெய் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஹல்லேலூயா. ஊழியக்காரங்களுக்கு செய்கிறதே கர்த்தருக்கு செய்கிறது தான். ஹல்லேலூயா. ரோமர்ல வாசிக்கும் போது பதினாலு பதினெட்டுல வாசிக்கும் போது கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யும் போது நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்போது அவர்கள் மிகவும் என்ன பண்ணாங்களாம், பிரியமானவர்கள் என்று சொல்லி, தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமா இருக்கிறான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். எபிரேயர் பதினொன்று அஞ்சிலே நாம் வாசிக்கும் போது என்ன வாசிக்கிறோம்? ஏனோக்கு அங்கே குறித்து வாசிக்கும் போது ஏனோக்கு மிகவும் பிரியமானவர் என்று சாட்சி பெற்றாராம். ஏனோக்கு ஏனோக்கு என்னங்க செஞ்சாரு? அவர் எப்பொழுதும் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டே இருந்தார். அவர் எப்பொழுதும் செபிக்கிறவராய் தேவனோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறவராய் இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எத்தனை மனுஷர்களை பிரியப்படுத்த பார்த்து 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 சோர்ந்து போனோம்ல. அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்கு அந்த அனுபவம்? மனுஷனை பிரியப்படுத்த போய் இவங்களுக்கு இது பிடிக்கும், அவங்களுக்கு அது பிடிக்கும், இவங்க என்கிட்ட பேசணும், இவங்க என்னை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மனுஷனை பிரியப்படுத்தி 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 ஆ என்னெல்லாம் தியாகம் பண்ணி கூட கடைசியில் ஒன்றும் இல்லாத எம்டியாக போன கதையெல்லாம் நமக்கு நிறைய தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனுஷனை பிரியப்படுத்த பார்க்குறோம். ஆனால் சொ- வேதம் சொல்கிறது, கர்த்தரை நாம் பிரியப்படுத்தினால் எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லை? ஹல்லேலூயா. ஒரே ஒரு வழி இருக்கிறது கர்த்தரை பிரியப்படுத்துறதுக்கு, அவரை நம்ம ஜெபிக்கணும், அவ்வளோதான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் போய் உட்கார்ந்து கர்த்தரை நல்லா ஆராதித்து, கர்த்தரை நல்லா துதித்து, அவரை போற்றி, மற்றவர்களுக்காக மற்றவங்க பிரச்சனையெல்லாம் கொண்டு போய், அப்பா இங்கே பாருங்க சாமி, இவங்களுக்கு இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது சாமி, இந்த இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது சாமி, இதெல்லாம் நீங்கள் தீர்த்து வைங்க சாமின்னு சொல்லும்போது கர்த்தர் அதை கவனித்து கேட்கிறவராய் இருக்கிறார். நம்ம மேலே அவர் பிரியமாய் இருப்பார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம தீமோத்தேயுல நம்ம வாசிக்கும்போது அங்கே எபிரேயர் பதினொன்று அஞ்சிலே வாசிக்கும்போது ஏனோக்கு தேவனுக்கு பிரியமானவன் என்று சொல்லி அவன் சாட்சி பெற்றான். ஆமென். ஒன்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும்போது மற்றவர்களுக்காய் நாம் ஜெபிக்க வேண்டும், அதிகாரிகளுக்காய் நாம் ஜெபிக்க வேண்டும். இது தேவனுக்கு முன்பதாக நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. எல்லாருக்காக நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கோம். அதுதான் நன்மை, அதுதான் பிரியம், கர்த்தருக்கு அதுதான் பிடிச்ச ஒரு விஷயம். ஆமென், ஹல்லேலூயா. யோபு சொல்லுகிறார், அந்த ஒரு வசனத்தை மட்டும் வாசிக்கலாம். யோபு சொல்கிறார் முப்பத்தி மூன்று இருபத்தி ஆறை வாசிக்கலாம்.
அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடே பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார்.
அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடே பார்க்கும்படி, ஹல்லேலூயா, அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பாராம். நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது ஜெபிக்கும்போது அது நம்ம என்ன பண்ணுவாராம், கர்த்தர் என்ன பண்ணுவாராம், அவர் மேலே பிரியமாக இருக்கிறாராம். ஹல்லேலூயா. என் பிரியமே, என் ரூபவதியே என்று சொல்லி கர்த்தர் நம்மளை அழைக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமே, அப்படி அழைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மற்றவங்களுக்காய் நிறைய நம்ம ஜெபிச்சுட்டே இருக்கணும். எத்தனை பேர் நம்ம வந்து நம்ம ஜெபிக்கிறவங்களா இருக்கிறோம்? ஒரு நாளைக்கு நம்முடைய ஜெபத்தினுடைய அளவு எவ்வளவா இருக்கிறது? ஜெபிக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். எப்பயுமே எல்லாத்துக்கும் நம்ம ஒரு மாதிரி பங்கு கொடுத்தோம்னா அந்த நம்ம யாரை ரொம்ப நேசிக்கிறோமோ, யார் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கோமோ அவங்களுக்கு மட்டும் அது எக்ஸ்ட்ரா பங்கு வைப்போம். ஆமாவா இல்லையா? ஹல்லேலூயா. கர்த்தரை இது இவர் என்ன பண்ணார், அண்ணால அவர் கணவன் எல்கானாவா, ஆ அவருடைய கணவர் என்ன பண்ணார், அவ மனைவி வந்து அண்ணால பத்து மடங்கு அதிகமாக நேசிச்சாராம். இந்த குழந்தை உனக்கு குழந்தை இல்லைன்னு நீ அழுதுகிட்டு இருக்கிற, ஆனால் அந்த ஒரு குழந்தைய கடை பத்து மடங்கு நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன், உன்னோடு கூட நான் இருக்கிறேன்னு அவங்க கணவர் சொல்லுவார். ஹல்லேலூயா. ஸோ வந்து பிடிச்சவங்களுக்கு ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா போகும். அதுவும் வந்து என்ன ஆகும்னா, நம்ம வந்து இப்போ ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக சமைச்சோம்னு வைங்களேன், பெற்றவங்க பிள்ளைகள் விஷயத்தில் கூட அந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்கும்போது, சரி இந்த பிள்ளை சாப்பிடவே மாட்டேங்குது, இந்த பிள்ளை இந்த பிள்ளை சொன்ன பேச்செல்லாம் எக்ஸ்ட்ரா போகும். ஹல்லேலூயா. ஃப்ரெண்ட்ஸ்னால் எக்ஸ்ட்ரா போகும். பந்தியில் எங்கேயாவது கல்யாணத்துக்கு போயிட்டோன்னு வைங்களேன், பந்தி பரிமாறுகிற ஆள் நமக்கு தெரிஞ்ச ஆளாக இருந்தாங்க, நான் உண்மையாக தானே சொல்கிறேன், அப்படிதானே? இல்லை பந்தி பரிமாறுற ஆள் இல்லை, நம்மளே பந்தி பரிமாறுறோம்னு வைங்களேன். நமக்கு பிடிச்ச ஒரு நபர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுவோம்? இப்படி எக்ஸ்ட்ரா நம்ம அந்த இலையை மட்டும் உத்து பா நான் பார்த்து நான் பண்ணியிருக்கிறேன் அதை அதை மட்டும் உத்து பார்த்துட்டு சரி இருக்காது, போய் இன்னும் கொஞ்சம் தட்டை தனியாக பீஸை போடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நான் பண்ணியிருக்கிறேன்பா அந்த வேலையை. என்ன ஹல்லேலூயா. ஸோ நமக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா பங்கு கொடுப்போம். ஹல்லேலூயா. ஸோ கர்த்தருக்கு மிகவும் பிடிச்ச நபராக இருக்கணும்னா ஒரே ஒரு வழி இருக்குது, ஜெபிக்கணும். ஜெபிக்கிறவர்கள் மீது கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மற்றவங்களுக்காய் நம்ம ஜெபிக்க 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 நம்முடைய குடும்பம் தழைக்கும், நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், நம்முடைய ஆவி ஆசீர்வாதமாக இருக்கும், நம்முடைய ஆத்துமா ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருப்பார். மற்றவர்களுக்காய் ஜெபிக்கிற ஜெப ஜெபம் பண்ணி பாருங்க, நிறைய வெளிப்பாடுகளை கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். ஹல்லேலூயா. நமக்காக நாம ஜெபிக்கும் போது வெளிப்பாடுகள் வருவது கிடையாது. என் அனுபவத்திலிருந்து சொல்றேன், எனக்காக நான் ஜெபிக்கும் போது வெளிப்பாடுகள் வந்தது கிடையாது. நீ இப்படி செய், நீ இப்படி செய், இது வேணும்னா இப்படி போன்னு சொல்லிட்டு காமிச்சு விட்டு போயிடுவாரு. ஆனா நாங்கள் சபைக்காக நம்ம மக்களுக்காக ஜெபிக்கும் போது அது கர்த்தர் புதிய புதிய வெளிப்பாடுகளை அவர் தருகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஊற்றினுடைய ஆழம் எவ்வளவு இருக்கிறதோ, ஐயா ஊற்றினுடைய தண்ணி எவ்வளவு இதாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நதியாக போகணும்னு நான் பர்சனலாக ஜெபிச்ச போது ஒரு நாள் கூட கர்த்தர் சொல்லி கொடுக்கவே இல்லை. உனக்கு இந்த குட்டை தண்ணி மாதிரி கொஞ்சோண்டு ஊற்று, சின்ன ஊற்று இருந்தால் போதும்னு விட்டார் போல இருக்குது நம்மளை. ஹல்லேலூயா. ஏன்னா பாரப்பட்டு, அதாவது தனியாக சபைக்காக நான் தினமும் ஜெபிச்சிட்டு இருக்கிறேன் நான் ஊழியத்தில் வந்த நாட்கள் இருந்து. ஆனால் நம்ம வந்து ஒருமனப்பட்டு, அந்த ஒருமனங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தனி ஜெபத்தை குறித்து நான் பேசவில்லை, நல்லா கவனிச்சுக்கோங்க. தனியாக ஜெபிக்கிறவங்களை பற்றி நான் பேசவே இல்லை. தனியாக ஜெபிக்கிறவங்களுக்கு அவங்க ஜெப விண்ணப்பம் கொடுக்கவும் மாட்டாங்க. இரண்டு பேர் இரண்டு பேர் சேர்ந்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புதிய புதிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். ஆமென். புதிய காரியங்கள், புதிய வெளிப்பாடுகள், புதிய தரிசனங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற தேவனாய் கூட காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஒருவேளை அது உங்கள் கணவரோடு கூட கூட நீங்கள் சேர்ந்து ஜெபிக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் ஜெபிக்கலாம். ஆனால் சகோதரர்கள் தனியாக ஜெபிக்கும் போது சகோதரர்கள் சகோதரரோடு தான் சேர்ந்து ஜெபிக்கணும், சகோதரிகள் சகோதரியோடு தான் சேர்ந்து ஜெபிக்கணும், அப்புறம் கணவன் மனைவியாக தான் ஜெபிக்கணும். மாற்றி போயிடக்கூடாது. வாலிப பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களோட தான் சேர்ந்து ஜெபிக்கணும், பசங்க பசங்களோட தான் சேர்ந்து ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் உங்கள் மே உங்களை ரொம்பவும் அவர் நேசிக்கிற கர்த்தராக இருக்கிறார். ரொம்ப ரொம்ப உங்களை நேசிக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் யோசிச்சேன், ஆண்டவரே நீ எந்த அளவுக்கு நீர் நேசிக்கிறீர் சுவாமி, இன்னும் கொஞ்சம் உங்க அன்பின் ஆழத்தையும் நீளத்தையும் உணர்ந்து கொள்ளணும்னு சொல்லி கர்த்தர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. சரி, இன்னும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, எந்த அளவுக்கு நீர் ஜனங்களை நேசிக்கிறீர் ஆண்டவரே.
கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னார், ஒருத்தர் கீழ்ப்படியவே இல்லை, ஒருத்தர் பாவம் செஞ்சிட்டே இருக்கிறாங்க, ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயமே இல்லை. இந்த மாதிரி இருக்கிறவங்கள கர்த்தர் நேசிக்கிறாரா இல்லையா? நேசிக்கிறாருங்கிறவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அவர்களையும் கர்த்தர் நேசிக்கிறார். எனக்கு இன்னைக்கு காலையில் ஆண்டவர் அதை பற்றி பேசிகிட்டே இருந்தார். அவர்களையும் நான் நேசிக்கிறேன், என்னுடைய அன்பு. ஏன்னா என் பிள்ளை என்கிட்ட வரவே மாட்டேங்கிறார், எப்போ வருவா? என் பிள்ளை கீழ்ப்படியவே மாட்டேங்குதே, இது எப்போ கீழ்ப்படியும்? ஏன்னா ரெண்டு பேர் நமக்காக விசேஷமாக ஜெபிச்சிட்ருக்கிறாங்க. ஒன்று நமக்குள் இருந்து பரிசுத்த ஆவியானவர், இன்னொன்று கர்த்தராகிய இயேசு. ஹல்லேலூயா. அவர்கள் எப்பொழுதும் பிதாவின் சமூகத்தில் ஜெபிச்சிட்டே இருக்கிறாங்க. இவர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறதுனால என்ன பண்ணுறாராம், இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும், இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும், இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும், இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும். ஹல்லேலூயா. நேசிக்கலைன்னா வெட்டி எப்பயோ தூக்கி போட்டிருப்பாங்கல்ல, அப்படிதானே? அது மனுஷ சுபாவம். ஆனால் கர்த்தர் கீழ்ப்படியிலைனா கூட, பாவம் செஞ்சால் கூட அவர் நேசிக்கிறாராம். எப்போ என் பிள்ளை என் சமூகத்தை தேடி வரும், எப்போ என் முகத்தை நோக்கி பார்க்கும், அப்பா பிதாவே நீங்கள் என் பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. அந்த அன்பு, அவருடைய அன்பு அப்படியே ஊற்றி அப்படியே வந்துக்கிட்டே இருக்குமா. ஆவியானவர் சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம நம்மளை நேசிக்காத ஒருத்தவங்க நம்மளை தள்ளி தள்ளி விடுறாங்க, நம்மளை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, அவங்க பின்னாடிலாம் ஓட தெரிகிற நமக்கு வாமா வாமா வாமான்னு காற்று கூப்பிட்டுட்டு அன்பா கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அந்த இயேசுவின் பின்னாடி ஓடி பாருங்க, எவ்வளோ சுகமாக இருக்கும். ஆஹா எத்தனை ஆனந்தமே அவரின் கரத்தில் சுகம்தானே. அந்த பாட்டை எழுதும்போது அவ்வளோ ஃபீலாக இருந்துச்சு. ஹல்லேலூயா. அப்படியே அந்த அது உண்மையாகவே வந்து அந்த வார்த்தைகள்லாம் கர்த்தர் கொடுத்தார். அவருடைய கரத்தில் அவ்வளோ சுகம் இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ கர்த்தர் நம்ம தப்பு செய்யும்போது கூட கர்த்தர் நம்மளை நேசிக்கிறார், உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை வெறுத்து விடவில்லை. என்றைக்காவது ஒரு நாளைக்கு நீங்கள் எங்கள் சமூகத்தை என் பிள்ளை தேடி வரும். அந்த தகப்பன் காத்திருந்தார்ல, கெட்டகுமாரன் தன்னுடைய சொத்துக்களெல்லாம் அழித்து எல்லாம் அப்படி போயிட்டான் அவன். என்னைக்காவது என் பிள்ளை வரும் என்கிட்ட சொல்லிட்டு அந்த தகப்பன் அப்படியே காத்து கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. திடீர்னு மோதிரம் வந்திருக்காது, திடீர்னு வஸ்திரம் வந்திருக்காது. என் பிள்ளை என்னைக்காவது என்கிட்ட வருவான், அப்போ நான் இந்த மோதிரத்தை போடுவேன், இந்த வஸ்திரத்தை போடுவேன், இந்த செப்பலை கொடுப்பேன்னு ஏற்கனவே. ஏன்னா அவன் செப்பல் அளவு அப்பாவுக்கு தானே தெரியும். டேய் கடைக்கு ஓடி போய் ஒரு செப்பல் வாங்கிட்டு வாடா நான் சொன்னார், அப்படியே எழுதப்பட்டிருக்குது. என்னைக்காவது என் பிள்ளை என்கிட்ட வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலக பிரகாரமான பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு அப்படி இருக்கும்போது பரமபிதா ஸோ கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆவலோடு கூட எதிர்பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய முகத்தை நம்ம பார்த்தோமா? இன்னைக்கு கர்த்தர்கிட்ட போய் சந்தோஷமா உட்காந்து பேசினோமா? ஒரு நாளைக்கு நாம் மனுஷர்களிடத்தில் செலவு செய்கிறதை விட, நம்முடைய சொந்த வேலைகளிலே நாம் செலவு செய்கிறதை விட, நாம் கர்த்தருடைய முகத்தை நாம் எவ்வளோ நேரம் நாம் பார்த்திருக்கிறோம், அவருடைய சத்தத்தை நாம் எவ்வளோ நேரம் கேட்டிருக்கிறோம், அவர் மேலே நம்ம எவ்வளோ ஆசை வச்சிருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் மேலே ஒரு ஆசை, ஒரு அன்பு. ஆமீன். சொன்னார், நான் நேசிக்கிறேன், என்னுடைய அன்பு அவ்வளோ பெருசுனார். ஹல்லேலூயா. ரெண்டாவது, கர்த்தருக்கு பிரியமாக இருந்து கீழ்ப்படுகிற புள்ள, ஒழுங்கா சர்ச்சுக்கு வர்ற புள்ள, ம் அவர்களை கர்த்தர் இன்னும் எவ்வளோ நேசிப்பார். ஹல்லேலூயா. அப்போது கர்த்தருடைய அன்பு நாம் கர்த்தருக்குள் இருந்தாலும் அவர் நேசிக்கிறாராம், இல்லைனாலும் நேசிக்கிறாராம். ஆமென். இல்லைன்னா கர்த்தருக்குள்ள இல்லைன்னா எப்பயாவது என் புள்ள வரும்னு நேசிக்கிறாரு, இருக்கிற பிள்ளைய என் பிள்ளை என் கூடயே இருக்குன்னு சொல்லி நேசிக்கிறாரு. இதாங்க தகப்பனுடைய ஒரு அன்பு. ஆண்டவர் என்னோட பேசும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தரை தேடி வந்திருக்கிறீங்க. நான் சொல்கிறேன், இன்னும் நீங்கள் கர்த்தருக்குள் அதிக அதிகமாய் கடந்து போக வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து பாருங்கள், வேதத்துக்கு முதலிடம் கொடுத்து பாருங்கள். அதான் சொல்றேன், பிரியமானவன் பிரியமானவர், ஜெபிக்கிறவர்கள் அத்தனை பேர் பிரியமானவர்கள், கர்த்தரை தேடுகிற அத்தனை பேர் பிரியமானவர்கள். அதை தேட தேட ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் என்ன பண்ண அப்படியே தூதனை அனுப்பி இறங்கி வந்து ஆசீர்வதிச்சுட்டு போற கர்த்தரா இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் கொடுக்கறத விட சபையில் நூறு பேர் இருக்கிறாங்க, ஒரே ஆள் ஜெபிக்கிறாங்கன்னா நூறு தொண்ணூத்தொம்போது பேருக்கும் பங்கு ஒரு மாதிரி இருக்கும், நூறாவது ஆளுக்கும் பங்கு ஒரு மாதிரி இருக்கும். ஹல்லேலூயா. நீங்கள் எதில் பிரியப்படுவீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் அளவில்லாமல் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுல தான் நம்ம பிரியமாக இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ வசனம் சொல்லுகிறது, பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும்னு. ஆனால் நான் சொல்கிறேன் பாருங்க, அதை வந்து ப ப அசுத்தம் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும்னா அது வேண்டவே வேண்டாம். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள், அது உலகத்தானுக்கு. ஹல்லேலூயா. அது உலக பிரகாரமாக உள்ளவங்களுக்கு. நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் கர்த்தருடைய பங்காய் கர்த்தருடைய சுதந்திரமாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தருடைய சேஷ்டபுத்திர பங்கு பாகத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சொத்தை எடுத்து அனுபவிக்கணும், அவ்வளோதான். அதுக்குரிய வழியெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு உங்களுக்கு. காலையிலே நான் ஆராதனைக்கு கிளம்பிட்டு திருப்பி அப்படியே ஆண்டவர்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது, ஜா புதிய விசுவாசிகளாக நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ வந்து நீ இந்த வா வாயினால் பேசுகிற அந்த வாரு வல்லமை, அறிக்கையினால் வருகிற வல்லமையை குறித்து நீ ஏன் ஒரு டைம் பேசக்கூடாது அப்படின்னு. ஹல்லேலூயா. ஏன்னா விசுவாசத்தினாலே அறிக்கை செஞ்சு தான் நிறைய விஷயங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அது ஒரு சாவி.
கர்த்தருக்கு சித்தமானால் பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். ஆமென். ஜெபிக்கிறவர்கள் மேல் இன்னும் அதிக பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் சொல்லும்போது ஜாய், அந்நிய பாஷை பேசிக்கொண்டே இரு, அந்நிய பாஷை பேசிக்கொண்டே இரு. ஊற்று அதிகமாய் ஆழ ஆழமாய் போய்க்கொண்டே இருக்கும். அது நதியா எவ்வளோ ஊற்றில் எவ்வளோ தண்ணீர் இருக்குதோ அந்த அளவுக்கு தண்ணீர் வெளியே பாய்ந்து செல்லும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதிலும் கர்த்தரோடு கூட பேசுவதிலும் அந்நிய பாஷை பேசுவதிலும் அதிக அதிகமாய் நீங்கள் நேரத்தை செலவு செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கொண்டே.